நம்முடைய பிரயாசத்தின் பலனையும் நம்முடைய விளைச்சலின் பலனையும் அறுவடை அறுவடை செய்ய முடியாதபடிக்கு வந்து அழிக்கிற குழி நரியையும் சிறு நரியை என்ன செய்து விடுங்கள், பிடித்து விடுங்கள். நான் என்ன சொல்றேன்னா, கர்த்தர் அறுவடை செய்ய வைக்கிறார் என்றால் அப்படி அந்த வார்த்தையுடைய இன்னொரு அர்த்தம், ஆமென், என் அறுவடையை கெடுக்கிற, என் விளைச்சலை கெடுக்கிற குழி நரியும் சிறு நரியும் பிடிக்கப்பட்டு விட்டது. குழி நரியும், குழி நரினா என்ன பாஸ்டர், சிறு நரினா என்னன்னு பாஸ்டர்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரே பதில், நம்முடைய விளைச்சலை நம்ம நம்மை அறுவடை செய்ய விடாமல் தடுக்கிற எதுவா இருந்தாலும் சரி, அதுக்கு பேரு குழி நரி, அதுக்கு பேரு சிறுநரி. ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், அந்த குழி நரியும் சிறு நரியும் பிடிக்கப்பட்டு விட்டது. இனி அறுவடை உனக்கு சொந்தமாய் மாறுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ இவ்வளவு பிரயாசப்பட்டும் இவ்வளவு விளைச்சலை நீ செய்தும் விதைத்தும் அறுவடையை பார்க்காததற்கு காரணம் என்ன தெரியுமா? குழி நரி வந்து அதை பிடுங்கி விட்டு போனது, சிறு நரி வந்து அதை கெடுத்து விட்டு போய்விட்டது, அதை நாசமாக்கி விட்டு போய்விட்டது. நீ ஆசையோடு எதிர்பார்ப்போடு அதை சுதந்தரிக்கலாம், அதை அனுபவிக்கலாம் சொல்லி இருக்கும்போது அது நாசமாக்கி விட்டது. ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், இந்த உபவாச ஜெபத்தின் மூலமாய் அந்த குழி நரிகளையும் அந்த சிறு நரிகளையும் கர்த்தர் பிடித்து போட்டார், கர்த்தர் சிறை பிடித்து வைத்தார். எனவே இனி என்னுடைய விளைச்சலை எந்த குழி நரியும் சிறு நரியும் பிடிக்கவே முடியாது அல்லது அழிக்க முடியாது. கர்த்தர் அவைகளை சிறை பிடித்து போட்டார். இயேசுவின் நாமத்தினாலே இந்த பகல்ல நான் டிக்ளேர் பண்றேன், குழி நரியும் சிறு நரியும் பிடிக்கப்பட்டு விட்டன. விசுவாசிச்சா சத்தமாய் ஒரு ஆமென். அப்புறம் என்ன, அறுவடைதான். பூவா இருக்கிறதையும் பிஞ்சா இருக்கிறதையும் கர்த்தர் கனியாய் மாற்றி விட்டார். நம்முடைய கரங்களிலே கர்த்தர் சுதந்தரிக்க வைத்து விட்டார். பல முறை பல முறை நீ அறுவடை செய்து விடலாம், கரங்களிலே சுதந்தரித்து விடலாம் என்று ஆசையோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த வேளையிலே குழி நரியும் சிறு நரியும் அது அவைகளை ஒன்னு இல்லாமல் ஆக்கிவிட்டன. கர்த்தர் இந்த பகலில் சொல்லுகிற வார்த்தை, அழிக்க நினைத்த பூவையும் பிஞ்சையும் காலி பண்ண நினைத்த குழி நரியும் சிறு நரியும் பிடிக்கப்பட்டு விட்டன. எனவே அறுவடை நம்முடைய சொந்தமாய் மாறிவிட்டது.